இப்போ பார்த்தோன்னா விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இந்த விஷயம் வந்து காவேரிக்கு தெரியுது. உடனே நம்ம யமுனா நான் தான் சொன்னேன்னு சொல்லி பட்டார் பட்டான்னு அப்படியே கன்னத்தில் இருக்கிறாங்க. உன்னைய நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா காவேரி அங்கேருந்து கிளம்புறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. கங்கா எல்லோரும் எங்கே போகிறோமே சொல்லு, அம்மாட்ட சொல்லு, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகிறேன், விஜய் தேடி போகிறேன்னு தெளிவாக சொல்லு, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, எனக்கு விஜய் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துடுறாங்க. இங்கே இன்ஸ்பெக்டர்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க. நான் விஜய் வந்து பார்க்கணும், அவர் எந்த தப்புமே செய்யலை, தப்பு செஞ்சவங்க வேறவங்க, தண்டனை வாங்குறவங்களா அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்க்க முடியாதுமா, நீ கோர்ட்டில் போய் பார்த்துக்கோ, நான் ஒரு தரம் மட்டும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சொல்லிட்டீங்களா கோர்ட்டில் நான் பார்த்து நான் விஜய் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கெதறி உள்ளே போய் விஜய் வந்து பார்க்குறாங்க. விஜய் வந்து ஃபீல் பண்ணுறப்ப ஏன் காவேரி நீங்கள் வந்த அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் தப்பே செய்யாமல் உள்ளே இருக்கீங்க அப்படின்னு. அது தெரியுதுல, கண்டிப்பாக நம்ம வெளியே வந்துடுறோம், நீ கவலைப்படாத, நீ அழுகக்கூடாது, நீ தைரியமாக இருக்கணும் அப்படி விஜய் வந்து ஆறுதல் சொல்லிட்டு செம ரொமான்ஸாக பேசுகிறாங்க. அதுக்கடுத்து இங்கே கங்கா வந்து கிட்ட வந்து கா நம்ம கா கங்காவோட அம்மா தான் கேட்குறாங்க, காவேரி எங்கன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஏன் அவள் போனா அப்படின்மே எல்லாத்துக்கும் காரணம் யமுனா தான், யமுனா தான் எல்லாத்தையும் விஜய் வந்து மாட்டி விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வி நம்ம யமுனா சொல்கிறாங்க, ஆமாம் நிவின் கூட சேர்ந்து அவள் சுற்றிட்டு இருந்தால் நான் சும்மா விடுவேனா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டி இந்த மாதிரிலாம் பேசுகிற சொல்லிட்டு அவங்க அம்மாவும் திட்டுறாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.